காஷ்மீர் கொடூர தாக்குதல் கடந்த இரண்டு நாட்களா இந்தியாவையே உலுக்கி இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த காஷ்மீர் தாக்குதல். இந்தியாவை மட்டும் இல்லை, உலக அளவுல தீவிரவாதம் அப்படின்னா என்ன, பயங்கரவாதம் அப்படின்னா என்ன அப்படின்றத தெல்ல தெளிவா வந்து காட்சிப்படுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதற்காக இருபத்தி ஏழு இந்துக்கள் பலியாகி இருக்காங்க. சாரி, ஒரு முஸ்லீமும் கூட. ஆனா இங்க இருக்கக்கூடியவங்க அதை பத்தி எதை அந்த மேட்டரை பத்தி எதுவுமே பேசாம இருக்காங்க. சுந்தரவல்லியெல்லாம் வந்து சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் உண்மையாகவே சோறு தான் சாப்பிடுதா சுந்தரவல்லி, இல்ல வேற ஏதாவது சாப்பிடுதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உடனடியாக அமித்ஷா பதவி விலக வேண்டும், மோடி பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வைக்கிறதுக்குனே ஒரு கூட்டம் வந்துட்டு இருக்காங்க. அங்க தா அங்க நடத்தப்பட்ட தாக்குதல் என்ன சொல்லுங்க? நீ என்ன ஜாதின்னு கேட்கல, நீ எந்த ஊருன்னு கேட்கல, நீ என்ன மொழி பேசுறன்னு கேட்கல. ஒரே விஷயம் அவங்க கேட்டது, நீ இந்துவா இல்ல முஸ்லீமா. அது கேட்டது மட்டும் இல்லாம அந்த உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் முஸ்லீம்னு சொன்னதுக்கு பிறகு கூட அவங்களினுடைய ஆடைகளை நிர்வாணப்படுத்தி அவங்க முஸ்லீமா ஹிந்துவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதற்கு பிறகு கொண்டிருக்காங்க. கொண்டது மட்டும் இல்லாம நீ இதை போய் மோடியிடம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அங்க அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த அளவுக்கு மனது பதறக்கூடிய வகையில் இருக்கு. தன்னுடைய கணவனை இழந்தவர்கள், தன்னுடைய சொந்த பந்தங்களை இழந்தவர்கள் அழக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கும்போது அவ்வளவு கோபமா இருக்கு. பட் இங்க தமிழகத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உடனடியா பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சரையும் மோடியையும் பதவி விலகணும்னு சொல்லக்கூடியவங்க ஏன் காஷ்மீரினுடைய முதல்வரை பதவி விலகுன்னு சொல்ல மாட்டேன்றீங்க? ஏன்னா நீங்க சொல்ல மாட்டீங்க. உங்களுடைய அந்த புத்தி அதே புத்தி தான். கண்டிப்பாக அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களுக்கும் இதற்கான தரமான பதிலடியை கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லை மூடப்பட்டிருக்கு, அந்த நதிநீர் வந்து ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானை சார்ந்தவர்கள் உடனடியாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள அங்க போகணும்னு சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடியவர்கள் இங்க வரணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. கூடிய விரைவில் அவங்களுக்கான அடி கண்டிப்பா கொடுக்கப்படும். இங்க இருக்கக்கூடிய தூதரகத்துக்கான பாதுகாப்பையும், பாகிஸ்தானினுடைய தூதரகத்துக்கான பாதுகாப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஒன்று சேர்ந்து அந்த தீவிரவாத, பயங்கரவாத, மதவெறி, இஸ்லாமிய மதவெறி பிடித்த அந்த கும்பலுக்கு எதிராக வந்து கேள்வியை கேட்கணுமா இல்லையா? பட் அதெல்லாம் விட்டுட்டு இவங்க ஏதோ ஒன்றுத்த சப்பக்கட்டு கட்டுறாங்க. சுற்றுலாவுக்கு வந்த அப்பாவிகளை வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கேடுகட்ட கூட்டத்துக்கு எதிராக பேசாம இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராகவும் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு எதிராகவும் பேசுறாங்க. காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக யாரும் குரல் கொடுக்கல. ஆனா நேரா இங்க வராங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான மனநிலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. கண்டிப்பாக அந்த கொடூர கூட்டத்திற்கு சரியான பதிலடி கிடைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.